இரண்டாம் தேதியில் பிறந்தவர்களை பற்றி பார்ப்போம். இவர்கள் சந்திரனின் பிள்ளைகள். சந்திரன் போல் இவர்களின் உள்ளம் மென்மையானது. ஆனால் சில நேரங்களில் அலைப்பாயும் கடலாக மாறும். இவர்கள் எளிதில் சிரிப்பார்கள், எளிதில் அழுவார்கள். ஆனால் அந்த சிரிப்பும் கண்ணீரும் இரண்டிலும் ஒரு உண்மை இருக்கும். இவர்கள் பொய்யாக நடிக்க முடியாதவர்கள். இவர்களின் முகம் எப்போதும் மனத்தின் பிரதிபலிப்பு. சில நேரங்களில் இவர்களின் அமைதியை பலவீனமாக நினைப்பார்கள். ஆனால் அந்த அமைதிக்குள் ஒரு பெரிய வலிமை மறைந்திருக்கும். இரண்டாம் தேதியில் பிறந்தவர்கள் பிறரின் உணர்ச்சியை உணரும் அரிய மனிதர்கள். யாராவது வலியில் இருந்தாலும் சொல்லாமலேயே இவர்களுக்கு புரியும். இவர்கள் பிறரை ஆறுதல் சொல்லும்போது அதில் ஒரு சக்தி இருக்கும். அவர்களின் வார்த்தை நெஞ்சை தொடும். ஒருவர் துயரத்தில் இருந்தால் இவர்களின் அருகில் இருந்தாலே மனம் நிம்மதியாகிவிடும். அதனால் இவர்களை இதயத்தை உணரக்கூடிய மனிதர்கள் என்று கூறலாம். அவர்களின் கண்ணீரே பிரார்த்தனை, அவர்களின் சிரிப்பே ஆசீர்வாதம். இரண்டாம் தேதியில் பிறந்தவர்களின் வாழ்க்கை அமைதியான பயணம் போல் இருக்கும். ஆனால் உள்ளுக்குள் அலைபாயும் கடல் போல. இவர்கள் எப்போதும் ஒரு அமைதியான வாழ்க்கையை விரும்புவார்கள். இவர்களுக்கு ஒளி பிடிக்காது. அமைதிதான் இவர்களின் மருந்து. மழை வரும்போது, நிலவு ஒளிரும் போது, கடற்கரை காற்று அடிக்கும் போது இவர்களின் மனம் அமைதியாகிவிடும். அந்த நேரத்தில் இவர்களுக்கு கடவுளின் நெருக்கம் உணரப்படும். இரண்டாம் தேதியில் பிறந்தவர்கள் அன்பில் ஆழம் கொண்டவர்கள். அன்பு இவர்களுக்கு உணவு போல, மூச்சு போல. அவர்கள் ஒருவரை நேசித்தால் அந்த மனிதர் இவர்களின் வாழ்க்கையிலிருந்து நீங்க முடியாதவராகி விடுவார். அவர்கள் காதலில் நம்பிக்கை, பற்றுதல், தியாகம் எல்லாம் ஒன்றாக கொடுப்பார்கள். ஆனால் காதலில் துரோகம் நடந்தால் அவர்கள் தங்கள் உலகையே இழந்தவர்களாகி விடுவார்கள். அந்த துரோகம் இவர்களின் இதயத்தில் அழியாத காயமாக இருக்கும். அந்த காயம் இவர்களை மௌனமாகவும் ஆழமாகவும் மாற்றும். அந்த அமைதியில்தான் இவர்களின் கவிதை, இசை, கலை, ஆன்மீகம் எல்லாம் பிறக்கும். இரண்டாம் தேதியில் பிறந்தவர்கள் கலை உணர்வு மிகுந்தவர்கள். இவர்களின் மனம் ஒரு ஓவியம் மாதிரி. அதில் நிறைய நிறங்கள், சில மென்மையானவை, சில காயங்களின் நிறம். இவர்கள் எழுத்தில், பாடலில், ஓவியத்தில் தங்கள் உணர்ச்சியை வெளிப்படுத்துவார்கள். அவர்கள் உருவாக்கும் விஷயம் மற்றவரின் இதயத்தை தொட்டுவிடும். அவர்களின் உணர்ச்சிதான் இவர்களின் கலைக்கு பரிமளமாக இருக்கும். அந்த கலை இவர்களுக்கு துயரத்தையும் நிம்மதியையும் ஒரே நேரத்தில் தரும். இரண்டாம் தேதியில் பிறந்தவர்களின் வாழ்க்கை ஆரம்பத்தில் மெதுவாக நகரும். அவர்கள் தங்கள் கனவுகளுக்காக காத்திருப்பார்கள். ஆனால் அந்த காத்திருப்பு வீணாகாது. இவர்களுக்கு வெற்றி தாமதமாக வரும். ஆனால் வந்தவுடன் அமைதியான மகிழ்ச்சியை தரும். இவர்கள் குரல் கொடுப்பவர்கள் அல்ல, செயலில் காட்டுவார்கள். அவர்களின் முயற்சிகள் வெளியில தெரியாது. ஆனால் அதுல நிறைய வலியும் முயற்சியும் இருக்கும்.
அவர்களுக்கு எந்த ஒரு சாதனையும் எளிதில் கிடைக்காது. ஆனால் அதற்காக அவர்கள் சலிப்பதில்லை. அவர்கள் நிதானமாக முன்னேறுவார்கள். இரண்டாம் தேதியில் பிறந்தவர்கள் உறவுகளில் முழுமையாக இருப்பார்கள். அவர்கள் தங்கள் குடும்பத்தையும் நண்பர்களையும் உயிரோடே நேசிப்பார்கள். அவர்களின் அன்பு ஒரு முறை கிடைத்தால் அது என்றும் நிலைக்கும். அவர்கள் தங்கள் உறவுகளை காப்பாற்றும் பொறுப்பு எடுத்து தங்களது மன அமைதியையும் தியாகம் செய்வார்கள். சில நேரங்களில் அந்த தியாகம் அவர்களை சோர்வடையச் செய்தாலும் அதில்தான் இவர்களுக்கு நிறைவு இருக்கும். இரண்டாம் தேதியில் பிறந்தவர்களுக்கு வேலை, தொழில் என்றால் ஒரு பொறுப்பு. அவர்கள் தங்கள் வேலையில் உணர்ச்சியோடு இருப்பார்கள். அவர்கள் எந்த பணியையும் அன்போடே செய்வார்கள். அவர்கள் அதிகமாக பேச மாட்டார்கள். ஆனால் மனம் வைத்து வேலை செய்வார்கள். அவர்கள் கலை, கல்வி, ஆலோசனை, பராமரிப்பு, அழகு, மனநலன், மருத்துவம் போன்ற துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். அவர்கள் பிறரை புரிந்து கொள்ளும் திறமையால் தான் அந்த வேலைகளில் வெற்றி காண்பார்கள். இரண்டாம் தேதியில் பிறந்தவர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் நாற்பதாம் வயதிற்கு அருகே வரும். அந்த நேரத்தில் இவர்களின் மனம் தெளிவாகும். தங்களின் உண்மையான பாதையை புரிந்து கொள்வார்கள். அந்த நேரத்தில் இவர்களுக்கு பல வருட உழைப்பின் பலன் கிடைக்கும். அந்த தருணம் இவர்களின் இருளில் ஒளி பிறக்கும் தருணம். இரண்டாம் தேதியில் பிறந்தவர்களின் உடல் நீர்த்தன்மை கொண்டது. அதனால் சளி, சோர்வு, தண்ணீர் சிக்கல், வயிற்று கோளாறு, மன அழுத்தம், தூக்கமின்மை ஆகியவை வர வாய்ப்பு உண்டு. அவர்களுக்கு இயற்கை வழியிலே ஓய்வு அவசியம். அவர்கள் நீர்நிலைகள் அருகில் சிறிது நேரம் அமர்ந்தால் அவர்களின் மனம் சீராகும். அவர்களுக்கு நிலவொளி மன அமைதியை தரும். அவர்கள் குளிர்ந்த உணவுகளை விரும்புவார்கள். ஏனெனில் அது அவர்களின் உடலின் சமநிலையை காக்கும். இரண்டாம் தேதியில் பிறந்தவர்களின் ரகசிய சக்தி உணர்ச்சியின் ஆழம். அவர்களின் இதயம் கடவுளின் கோவில். அவர்கள் கண்ணீரால் பிரார்த்திப்பவர்கள். அவர்களின் நன்மை, தியாகம், அன்பு இதை யாரும் அளவிட முடியாது. அவர்கள் யாரையும் சிரமப்படுத்த மாட்டார்கள். ஆனால் ஒருவரின் மனத்தை மாற்றும் ஆற்றல் இவர்களிடம் இருக்கும். அவர்களின் குரல் மென்மையானது. ஆனால் அதில் ஒரு தெய்வீக சக்தி இருக்கும். இரண்டாம் தேதியில் பிறந்தவர்களின் பலவீனம் தன்னம்பிக்கை குறைவு. சில நேரங்களில் தங்கள் திறமைக்கு தாங்களே சந்தேகம் கொள்வார்கள். அவர்கள் பிறருக்கு அளவுக்கு மீறி முக்கியத்துவம் கொடுப்பார்கள். தங்களது மனதை மறந்து விடுவார்கள். அவர்கள் இல்லை என்று சொல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களுக்கு எல்லோரும் நம்மைப் போல நல்லவர்கள் இல்லை என்று உணர்ந்ததும் அவர்கள் ஆன்மீகமாக வளர்வார்கள். இரண்டாம் தேதியில் பிறந்தவர்கள் தங்கள் வாழ்க்கையின் இறுதியில் மிக அமைதியான ஆன்மீக நிலையை அடைவார்கள். அவர்கள் சின்ன சின்ன விஷயங்களிலே மகிழ்ச்சி காண்பார்கள். அவர்கள் பிறரின் நன்மைக்காக பிரார்த்திப்பார்கள். அவர்களின் இருப்பு ஒரு ஆசீர்வாதம். அவர்கள் பிறந்தது உலகத்தை மென்மையாக்க, அன்பாக மாற்ற, அமைதியாக்க. அவர்கள் நிலவின் ஒளி போல் எரியாமல் பிரகாசிப்பவர்கள். இரண்டாம் தேதியில் பிறந்தவர்கள் உண்மையில் உலகத்தின் இதயம். அவர்கள் இல்லாத உலகம் குளிர்ந்த கல்லாக மாறிவிடும். அவர்கள் இருப்பதால் தான் உலகம் இன்னும் மென்மையாய் உணர்ச்சியோடு இருக்கிறது.
அவர்கள் கண்ணீர் கூட ஒரு ஆசீர்வாதம். அவர்களின் சிரிப்பு ஒரு பிரார்த்தனை. அவர்கள் மனம் தண்ணீர் போல எங்கு போனாலும் வடிவம் மாறும், ஆனால் அதன் தூய்மை மாறாது. அவர்கள் பிறந்தது கடவுளின் கருணையால், பிறரின் இதயத்தை தொடும் கைகளாக. உங்களுக்கு இது பொருந்துகிறதா? கீழே மறக்காமல் மறக்காமல் இரண்டாம் தேதியில் பிறந்தவர்கள் கருத்து பதிவு செய்யுங்கள்.